பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக இந்த வைகாசி மாத சபை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாளும் கூட. நமது தெய்வம் அவர்கள் இதே நாளில், அதாவது 2/6/1966இல் மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் என்பதை நமக்காக தந்துவிட்டு நம்மை எல்லாம் அதில் இன்புற இளைப்பாறுவதற்கு வைத்துள்ளார்கள். அதே நன்னாளில் இந்த சபை இன்று நடைபெறுவது நம் அனைவருக்கும் ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. மெய்வழி சாலையம்பதியிலிருந்து வந்திருக்கும் சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும், வீரவநல்லூரில் வந்திருக்கும் சாலை கிட்டு அண்ணா அவர்களையும், சங்கரன் கோவிலிலிருந்து முத்துப்பேரரை ஆற்ற வந்திருக்கும் சாலை பரமசிவன் அண்ணா அவர்களையும், பாவூர்சத்திரம் சபையின் சாலை மணி மாரிமுத்தா அண்ணா அவர்களையும், சாலையிலிருந்து ஞானமூர்த்தி அண்ணா அவர்களையும் மற்றும் அனைத்து ஊரிலிருந்து வந்திருக்கும் ஜீவப்பொருள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். ஆதியே துணை. ஆதிமை உதயபூரணம். முகப்பு.
நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை நித்தியனும் நித்தியத்திற்கே படைத்தான். ஓதி இதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் ஊறுபட்டு அழகை நரகலாலே ஜாதி மனு குலம் அனைத்தும் ஜீவன் கண்ட சென்ம சாபல்ய குலமாக வென்றே ஆதிமை உதய பூரண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலம் தேவராவே.
நம்ம தெய்வம் அவங்க மரணத்துல ரெண்டு வகை இருக்குது அப்படிங்கிறத வேதாந்தங்களின் மூலமாக நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த செயலுடைய செயல் நம்முடைய சாலையம்பதியிலையும் அவங்களை தொடர்ந்து கொண்ட யதார்த்த நன்மன மக்களுக்கும் அந்த செயல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம எல்லாரும் தெரிந்திருக்கோம். அந்த செயல் பெறணும் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சபை வந்து ஒவ்வொரு மாதமும் கூட்டப்பட்டு நடைபெற்று வருகின்றது. அதனால எல்லோரும் கலந்து கொள்ளுங்க. நம்முடைய தெய்வத்தின் அருளை நம்ம பெற்று மகிழ்வோம். நமஸ்காரம்.